கருத்தரங்கம், கண்காட்சி என 2 நாட்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுகள் இன்று தொடங்கி இருக்கிறது. மாநிலத்தினுடைய விவசாய அணி தலைவர் திரு ஜி.கே. நாகராஜ் அவர்களுடைய தலைமையிலே 2 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வுகளில் நாளை மத்திய விவசாயத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான்ஜி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மற்றும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் நாளை கலந்து கொள்கிறார்கள். இந்த பொருட்காட்சி இப்போது 100 ஸ்டால்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்டால்கள் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்துல தான் கோயம்புத்தூர்ல இயற்கை விவசாயிகளுடைய கருத்தரங்கிற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகை தந்தார். இப்போது ஒரு மாத காலத்திற்குள்ளாக மீண்டும் தமிழகத்தில் விவசாயிகளை பார்ப்பதற்காக, அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கு மற்றும் இங்கிருக்கக்கூடிய விவசாய நடைமுறைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அதை மேலும் பிரபலப்படுத்துவதற்கு விவசாயத்துறை அமைச்சரும் இப்போது தமிழகம் வருகிறார். ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக விவசாயிகளுக்கு இது அமைந்திருக்கிறது. நாளை விவசாயத்துறை அமைச்சர் வருகின்ற பொழுது இங்கு இருக்கக்கூடிய மஞ்சள் மண்டி, மஞ்சள் விவசாயிகளுடைய நிலத்திற்கு சென்று பார்ப்பது, பெண் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களோடு கலந்துரையாடல் மற்றும் FPOக்கள், ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்ஸ், அதில் இருக்கக்கூடிய அமைப்பை சார்ந்த அத்தனை பேரோடும் கலந்துரையாடல், மாலையிலே பொங்கல் விழா மற்றும் மாநாடு என நாள் முழுவதும் விவசாய பெருமக்களோடு இருக்கின்ற ஒரு வாய்ப்பு மத்திய அமைச்சர் அவர்கள் கிடைத்திருப்பது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இங்கிருந்து ஏற்கனவே அவருக்கு கொடுக்க வேண்டிய என்னென்னவெல்லாம் ரெப்ரசன்டேஷன் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்திருக்காங்க. நம்ம மாநில தலைவர் திரு ஜி.கே. நாகராஜ் அவர்கள் இங்க இருக்கிற விவசாய அமைப்புகளோடு பேசி விவசாயத்துறை அமைச்சருக்கு முன்கூட்டியே நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். நாளை அவர் இங்கு வருகின்ற பொழுது விவசாயிகளுக்கு இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்கின்ற விதமாகவும் அது அமையும். இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில விவசாய அணியினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். இந்த மாவட்டத்தினுடைய எங்களுடைய எம்எல்ஏ திருமதி டாக்டர் சி.கே. சரஸ்வதி அம்மா அவர்களும், மாவட்டத்தினுடைய தலைவர் திரு எஸ்.எம். செந்தில் அவர்களும் மிக சிறப்பான இந்த ஏற்பாடுகளுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விவசாய அணியினுடைய மாநில நிர்வாகிகள் கூட முழுமையாக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக இங்கேயே தங்கியிருந்து இந்த ஏற்பாடுகளை எல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் பாராட்டுக்கள். நாளை திருச்சியிலே காலை பொங்கல் விழா இருக்கிறது. இன்று மாலையிலே புதுக்கோட்டையிலே மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகம் நாளை காலையிலே மகளிரணி சார்பாக பொங்கல் விழா திருச்சியிலே அவர் கலந்து கொள்கிறார். அது முடித்துவிட்டு நாங்கள் அத்தனை பேரும் மீண்டும் இங்கு ஈரோட்டு மாநாட்டிற்கு வருகை தர இருக்கிறோம். ஆக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
பென்ஷன் ஸ்கீம் சில அரசு ஊழியர்கள் சங்கத்தை இடையில
திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில ஓய்வூதிய திட்டத்துக்கு என்ன அவங்க கொடுக்கறதா சொன்னாங்க, இப்போது என்ன அறிவிச்சிருக்காங்க? ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற வாக்குறுதியை அவர்கள் மறந்துவிட்டு இப்ப இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. எதனால கொடுத்திருக்காங்க? கடந்த ஒரு மாத காலமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள். இன்று அரசாங்க ஊழியர்களுக்கான ஒரு விஷயம் அறிவிச்சிருக்காங்க. போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், கல்லூரியில ஆயிரக்கணக்கான இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. அந்த மாதிரி கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனையோ பேர் அவர்களுடைய வாக்குறுதிகளை நம்பி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற காரணத்தால ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே அதிகமாக கடன் வாங்குகின்ற மாநிலத்தில் நம்பர் 1 மாநிலம் தமிழகம். இவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்தில் இருந்து இப்போது வரை தமிழகத்தினுடைய கடன் சுமை பல மடங்கு ஏறி இருக்கிறது. சரி, அந்த முதலீடு என்பது வேலைகளை உருவாக்குவதற்காக, கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இருக்கிறதா என்றால் அது எத்தனை சதவிகிதம் அந்த வாங்கின கடன்ல அது போயிருக்கிற பார்த்தா மிக மிக குறைவானது. தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. தேர்தலுக்காக சில அறிவிப்புகள் வாயிலாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனை, இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் பிரச்சனை எல்லாம் மூடி மறைக்க நினைக்கிறது திமுக அரசு.
பொங்கல்
சமீபத்துல
அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக.
ஒவ்வொருத்தரா வர இருங்க இருங்க, சீனியருக்கு வாய்ப்பு.
விஜயமங்கலத்துல மிகப்பெரிய விவசாயிகள் மாநாடு 130 லட்சம் பேர் மேல வந்தாங்க. உற்பத்தி செலவு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு, கடன் சுமையால பாதிக்கப்பட்டிருக்காங்க விவசாயிகள் தற்கொலை. அதனால வந்து அதுக்கான ஏற்கனவே வாங்கிய வங்கி கடனை மத்திய மாநில அரசு தள்ளுபடி செய்யணும். அப்புறம் வந்து உற்பத்தி செலவு இங்கே அதிகமாக இருக்கிறதுனால மஞ்சளுக்கு, குச்சிக்கிழங்குக்கு, நெல்லுக்கு இதுக்கெல்லாம் விலை வந்து உயர்த்தி தரணும். ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 17% 22% உயர்த்தணும் விவசாயிகள்.
மத்திய அரசு எதுவுமே வழங்கல, மாநில அரசு தான் வழங்குது. அந்த மழையினால பாதிக்கப்பட்ட
அதுல வந்து ஒரு சிலது கோரிக்கைகள் நிச்சயமாக எந்த கோரிக்கைகளுக்கு சாத்தியம் இருக்கோ அதை நிறைவேற்றுவோம்.
கடன் தள்ளுபடி அது முக்கியமான.
ரெண்டு அண்ணா, நீங்க எல்லாத்தையும் சொன்னா நான் கேட்டுதான் சொல்றேன். கடன் தள்ளுபடி, உற்பத்தி செலவு, இந்த மாதிரியான குறிப்பாக இயற்கை சீற்றங்களின் போது விவசாயிகளுக்கு கிடைக்கிற இழப்பீடு, இவை எல்லாமே தகுந்த நேரத்தில் அதற்கான முடிவுகளை விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்து, ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி உற்பத்தி வந்து செலவு அப்படிங்கிறது தமிழக மாதிரியான தொழில்துறை சார்ந்த மாநிலங்கள்ல ஜாஸ்தி தான். ஏன்னா நீங்க வந்து பக்கத்துல ஒரு மில்லுக்கு போனா கூலி அதிகமா கிடைக்கும், தொழிற்சாலைக்கு போனா கூலி அதிகமா கிடைக்கும். விவசாயிகள் கிட்ட அந்த கூலியை கொடுக்க முடியுமா? முடியாது. அதனால உற்பத்தி செலவுங்கிறது குறிப்பாக தொழில்துறை மாநிலங்கள்ல ஜாஸ்தி தான் ஆயிடுச்சு. அதனாலதான் குறைந்தபட்ச ஆதார விலை இந்த 12 வருட காலத்துல நெல், கரும்பு அப்படிங்கறது மட்டும்தான், கோதுமை மட்டும்தான் இருந்தது. இப்ப வந்து பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், உற்பத்தி செய்யக்கூடிய அத்தனை பொருட்களையுமே எம்எஸ்பியில அதிகமா கொண்டு வந்தது, அதிகமா இன்னைக்கு விலை நிர்ணயம் பண்ணியிருப்பது மோடி அவர்களுடைய அரசு. தென்னை விவசாயிகள் சம்பந்தமா நான் சொல்றேன். ஏனென்றால் நான் கோவை மாவட்டத்துல தென்னை விவசாயிகளுடைய அந்த தென்னை விலை குறைந்திருக்கும் போது விவசாயத்துறை அமைச்சராக அங்கிருந்த அமைச்சரை கூட்டிட்டு வந்து இப்போது தென்னை தேங்காயினுடைய விலை வந்து உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக செய்து கொடுத்துட்டு தான் இருக்கு. அதனால எந்த நேரத்துல எது விவசாயிகளுக்கு செய்யணுமோ அதை நிச்சயமாக உரிய இடத்துல. பாதுகாப்பு இல்லை, காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. ஒன்று, போலீஸ் மக்களை காப்பாற்றணும், இன்னைக்கு அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்ப சாதாரண மக்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க. ஒரு காலத்துல சட்டம் ஒழுங்கு சிறப்பான மாநிலம், அமைதியான மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் அப்படிங்கிற அந்த இண்டிகேட்டர் எல்லாமே இப்ப மாறி இப்போது தமிழகத்திலே ஒவ்வொரு நாளும் வன்முறை. சின்ன சின்ன பசங்கள்லாம் போதையினுடைய அடிமையாகி இன்று அவர்கள் வந்து குடும்பத்தில் அமைதி இல்லாம, சமுதாயத்தில் அமைதி இல்லாம செல்கின்ற நிலை. நம்முடைய பெருமைக்குரிய அப்பா என்று தமிழக மக்களுக்கு நான் தான் அப்பா அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு என்னன்ட்டாரு, மத்திய அரசு பாத்துக்கிட்டோம், பெற்றோர் பாத்துக்கிட்டோம், கையை கழுவிட்டு போறாரு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். நன்றிங்க அண்ணா. அண்ணா, நான் நாளைக்கு வர்றேன் திருப்பியும்.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
நீங்க ஒரு கேள்வி கேட்கறது பதில்.
அவர் விடவே மாட்டார், அவர் விடவே மாட்டார்.
சம்மான் ஃபண்ட்.
இப்ப நீங்க முன்னாடி சொன்னீங்கல்ல, மத்திய அரசு கொடுக்கின்ற நிதி அப்படின்னு வரும்போது வேலை உறுதியளிப்பு திட்டமாகட்டும் அல்லது எந்த திட்டமா இருந்தாலும் அமல்படுத்துவது அப்படிங்கிறது மாநில அரசு. அப்போ அமல்படுத்தும் போது என்ன பண்ணணும்? பயனாளிகளை யார் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க? மாநில அரசு தான் உண்மையான விவசாயிகளை கண்டறிந்து கொடுக்கணும்.
எல்லாரும்.
முன்னாடி என்ன பண்ணாங்க, விவசாயிகளோட லிஸ்ட் எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுல பார்த்தோம்னு சொன்னா நிறைய மாவட்டங்கள்ல போலியான கணக்குகளை உருவாக்கி அந்த பணத்தை பெற்று வருவதாக இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்த காரணத்தால மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, அதனால சொல்றேன், அது ஊழல் நடந்திருக்கு.
விழுப்புரம் நடந்ததுங்க.
அரசாங்க அதிகாரிகள் கிட்ட விழுப்புரம் இல்ல நாமக்கல் ஆயிரக்கணக்கான பேர்ல போலியாக விவசாயிகள் கணக்குகளை பணம் வாங்குறது தெரிஞ்சதுனால இப்போ மாநில அரசு எந்த அளவுக்கு விவசாயிகளோட உண்மையான விவசாயிகளை கொடுக்குறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துரும். அதனால மாநில அரசு எத்தனை விவசாயிகளை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மத்திய அரசு கொடுத்துரும். ஒன்று. இரண்டாவது, 10,000 ரூபாய் அப்படிங்கிறது தேவைப்படும் போது பிரதமர் மோடி அந்த உதவி பண்ணுவார். ரொம்ப நன்றிங்கண்ணா. நான் போய் புதுக்கோட்டை சேரணும் சாயந்தரம். தயவு செஞ்சு நான் திருப்பி அறநிலைத்துறை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இருந்து அவர் பேசாமல் விலகி விடலாம். அவர் நல்லா சாமி கும்பிடுறவர் தான், எனக்கும் தெரியும். எப்பவும் மாலை போட்டிருப்பாரு, எப்பவும் நெத்தியில குங்கும திருநீரோட இருப்பாரு, நல்ல ஒரு பக்திமான். ஆனா அந்த பக்திமான் தனிப்பட்ட முறையில பக்திமான் ஓகே, ஆனா அவரு இந்து மக்களுடைய இந்து கோயில்களை நிர்வகிக்கின்ற ஒரு பொறுப்புள்ள அமைச்சர். ஆனா அவர் எப்படி பிஹேவ் பண்றாரு? அவர் அமைச்சர் மாதிரி பேசுறாருங்களா? பக்தர்களோட பொது இடத்துலயே அவர் அப்படி பேசுறாருன்னு சொன்னா அவர் இந்து கோயில்களை, இந்து தர்மத்தை அவர் பாதுகாத்து இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்காரு. சந்தேகமா இருக்கு. அவர் எல்லா கோயிலுக்கும் நல்லபடியா போயிட்டு வரட்டுங்க. ஆனா நிர்வாகத்தை மட்டும்.